Welcome poojiga electronics. இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி சண்டே மார்க்கெட்டுக்கு தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பிள்ளையாரை விட்டு வர சொன்னாங்க. அந்த சைக்கிள் கேப்லேயே வந்து நம்ம பாண்டிச்சேரி பழைய மார்க்கெட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு சப்போஸ் நம்மளுக்கு எதனா தேவையான பொருள் இருந்தால் வாங்கிட்டு கடைக்கு வர போகிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா சண்டே மார்க்கெட் வீடியோ போட சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பழைய வீடியோ ஆல்ரெடி போட்டிருந்தேன். அதனால் இப்போ வந்து பிள்ளையாரை வந்து நம்ம இந்த உஸ்டேரில் போயிட்டு பிள்ளையாரை விட்டுட்டு அதுக்கப்புறம் சண்டே மார்க்கெட்டுக்கு போக போகிறோம். சண்டே மார்க்கெட்டில் போயிட்டு என்னென்ன பொருள் எப்படி எப்படி இருக்குது, எந்தெந்த பொருளை வாங்கலாம், சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எதனா பொருள் தேவைப்படுச்சுன்னா வீடியோவில் பார்த்து வந்து நேரில் பார்த்து வாங்கிக்கலாம். விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான் சொல்கிறாங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 டைம் 3 டைம் தான் போயிருப்பேன். இப்போ சண்டே மார்க்கெட்டு போகணுன்னா காலையில் வந்து 8 மணிக்குள்ளே வந்துடணும். அதாவது பார்த்திங்கன்னா கூட்டம் கம்மியாக இருக்கும். அதாவது பொருளுங்க பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து வச்சுருப்பாங்க. அதாவது சில கடைக்காரங்க பார்த்திங்கன்னா கைட்டி நோண்டி நொங்கு எடுத்துகிட்டு வீணாக போன பொருளை மட்டும் கொடுப்பாங்க. சில கடைக்காரன் என்ன பண்ணுவாங்கன்னா வர பொருளை அப்படியே வாங்கி வச்சுருந்து அவங்களுக்கு அதை பற்றி என்னென்னே தெரியாது, அப்படியே கொடுப்பாங்க. சில கடைக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து கடையிலே வந்து கைட்டி செக் பண்ணிவிட்டு தனித்தனியாக, அதாவது ஒரு பிசி எடுக்கிறாங்கன்னா அதில் வந்து ஒரு ஹார்ட் டிஸ்க் தனியாகவும் ட்ராக் தனியாகவும் போர்டு தனியாகவும் அதுமாதிரி தனித்தனியாக கழட்டி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேல் பண்ணுவாங்க. சில கடைக்காரங்க பார்த்திங்கன்னா மொத்தமாக வர்ற பொருளை அப்படியே வந்து வாங்கி சேல் பண்ணுவாங்க. அதனால் சண்டே மார்க்கெட் கடைக்கு வரேன்னா கரெக்டாக பார்த்து வாங்கணும், பொருளை பார்த்து வாங்கணும். சிலது பார்த்திங்கன்னா வாட்டர் லாக் ஆகிருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்து நீங்கள் வந்து வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சென்னையாக இருந்தாலும் சரி பாண்டிச்சேரியில் இருந்தாலும் சரி தண்ணி, அதான் மழை பெஞ்சு தண்ணி வந்திருக்கும். இப்போ போன வாரத்துக்கு முன்னாடி வாரம் வந்து நான் ஒரு பொருள் தான் வாங்க வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிசி மானிட்டர் வாங்கியிருந்தேன். ஆனால் பார்க்கறதுக்கு பக்காவாக இருந்து கடைக்கு போயிட்டு கைட்டி பார்க்கும்போது தெரியுது அது ஃபுல்லாக வாட்டர் லாக் ஆயிருந்து. அதனால் பார்க்குறதுக்கு பக்காவாக இருந்தாலும் நம்ம பழைய பொருள் ரேட்டு தான் வாங்கணும். அதாவது நம்ம பழைய மார்க்கெட்டுக்கு வரோம், அதனால் பழைய பொருள் ரேட்டு தான் நம்ம வாங்கணும். அதாவது நமக்கு வந்து ஒரு 100 200 அதிகபட்சம் ஒரு 1000 ரூபாய்க்கு உள்ளே தான் வாங்கணும். இப்போ நம்ம மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். மார்க்கெட்டுக்கு வந்த உடனே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்காரர் இருக்கார். அவர் கடை தான் வந்து எப்பயுமே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான பொருள் கிடைக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து பொருள் கொடுக்குறாங்கன்னா அப்படியே வாங்கி சேல் பண்ணுவார். அந்த பொருளை பற்றி அவருக்கு எதுவுமே தெரியாது. அதனால் இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கடையில் தான் நிறைய பொருள் இருக்கும். நான் வந்து கிட்டத்தட்ட 9 மணிக்கு வந்துட்டேன். அதனால் பொருள் எல்லாம் காலி ஆகிடுச்சு சொல்லிட்டாரு. இருந்தாலும் இப்போ அவர் கடையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்ட் பார் மட்டும்தான் இருந்து. இந்த சவுண்ட் பாரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 ஸ்பீக்கர் வந்து போட்டிருக்காங்க. இது 4 ஸ்பீக்கர்னால் லெஃப்ட்டு ரைட்டு சென்டர் மொத்தம் 3 ஸ்பீக்கர் தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஸ்பீக்கர் இருக்கிற மாதிரி தெரியுது. இருந்தால் அது டம்மியாக தான் இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா இது மாதிரி வந்து ஸ்பீக்கர், அதாவது டவர் ஸ்பீக்கராக இருந்தாலும் சரி, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ஸ்பீக்கராக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சவுண்ட் பார், அதாவது சவுண்ட் பாரில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பீக்கர் தான் மேக்ஸிமம் இருக்கும். ஆனால் இதில் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 ஸ்பீக்கர் 5 ஸ்பீக்கர் இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் அதெல்லாம் வந்து சும்மா தான், அது சும்மா டம்மியாக தான் போட்டிருக்காங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா 5 வோல்ட் சப்ளை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வால்யூம் வந்து கூட்டுற மாதிரி குறைக்கிற மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம வந்து சப்போஸ் இதில் ரிப்பேர் ஆனாலும் நம்ம சரி பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து இதுக்குள்ளே இருக்கிற ஆம்பிள்ஃபயர் போர்டு தனியாக பார்த்தீங்கன்னா 5 வோல்ட்டு 12 வோல்ட்டு தனியாக வந்து பிளாஸ்டிக் ஐசி போட்ட போர்டு கிடைக்கிது மார்க்கெட்டில். சப்போஸ் இது வந்து ரெடியாக இருந்தாலும் இல்லை ஐசி வீணாக போயிருந்தாலும் நம்ம மாற்றுறதுக்கு வந்து நம்ம ஈஸியாக இருக்கும். இந்த சவுண்ட் பார் வந்து நான் ஒன்று எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா எல்லாமே காலி ஆகிடுச்சு சொல்லியிருந்தார். இது நமக்கு தேவையான பொருள் வந்து இந்த கடையில் கிடையாது. ஏகப்பட்ட ஸ்பீக்கர் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் இன்வெர்ட்டர் மட்டும் தான் கிடைக்கும். இன்வெர்ட்டர் கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த ஸ்பேர்ஸ், அதாவது எலக்ட்ரானிக் ஸ்பேர்ஸ் வந்து கொஞ்சம் இருக்கும். அப்புறம் சாவியெல்லாம் ஃபேனர்லாம் கிடைக்கும். இப்போ பக்கத்தில் இன்னொரு கடைக்கு வந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெக்கார்ட் பண்ணுறது, அதாவது பார்த்தீங்கன்னா மைக்கில் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணுறது, இல்லைன்னா மைக்கில் வந்து ஒரு ரூமுக்குள்ளே, காலேஜுக்குள்ளே, ஸ்கூலுக்குள்ளே மைக்கில் பேசுகிறான்னா இதை வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணுறது, கூட்டுறது, குறைக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி. ஆனால் வந்து மைக்கு மட்டும்தான், அதாவது லெஃப்ட் ரைட்டு ரெண்டு மைக்கு, இதை ஆல்ட்ரு பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணுறது, சவுண்டு கூட்டுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்சிங் இருந்தது. அதாவது இது என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா பக்கத்தில் இருந்தாக்கா ரொம்ப தூரத்துக்கு எடுத்து போகும்போது பூஸ்ட் பண்ணுற மாதிரி அந்த சுவிட்ச் இருந்து, அந்த சுவிட்சு ஒரு 3 சுவிட்சு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பக்கத்து கடைக்காரர் பார்த்தீங்கன்னா இவர்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பொருள் அதிகமாக கிடைக்கும். அதாவது பழைய காலத்து ரேடியோ, இந்த டேப் ரெக்கார்டு, எஃப்எம் ரேடியோ, இது மாதிரி தான் இவர்கிட்ட அதிகமாக வச்சுருப்பார். அதுக்கப்புறம் இவர் வந்து பொருளுங்களை பார்த்தீங்கன்னா அதே போல் வந்து பிரித்து தான் இவரும் சேல் பண்ணுவார். அதாவது ஒரு பிசி இருந்தால் அதில் தனியாக பவர் சப்ளை பிரித்து வச்சுருப்பார். டிவி இருந்தால் ஸ்பீக்கர்லாம் தனித்தனியாக பிரிச்சுடுவார். ஆம்பிளிஃபயர் இருந்தாக்கா அதில் வந்து போர்டு தனியாக, ஐசி தனியாக, ஸ்பீக்கர் தனியாக, அக்கா அக்கா தனித்தனியாக கட்டி தான் ஒரு 100 200க்கு சேல் பண்ணுவார். அதாவது பார்த்தீங்கன்னா ட்ரிக்ஸ் நிறைய பேர் வந்து இது பார்த்தீங்கன்னா மொத்தமாக கொடுத்தா 500 600 கேட்பாங்கன்றதுனால இவர் பொருளை வந்து பிரித்து பிரித்து ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு 50 ரூபா 100 ரூபா அப்படி கொடுப்பாரு. இவரும் ஒரு டிஃப்ரெண்ட்டான வியாபாரம் தான் பண்ணுறாரு. இப்போ இவர் கடையில் வந்து நம்மளுக்கு என்ன தேவைப்படுதுன்னா எஸ்எம்பிஎஸ், அதாவது பிசி வர எஸ்எம்பிஎஸ் பவர் சப்ளை தேவைப்படுது. இந்த கடையில் ஒரு 3 பவர் சப்ளை இருக்குது. நமக்கு தேவையான பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா ஜிப்ரானிக்கில் 450 வாட் உள்ளது தான் தேவைப்படுது. இந்த பவர் சப்ளை வந்து நான் வாங்கிட்டேன். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 150 ரூபா சொன்னார். நான் வந்து 100 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். ஏன்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதனால் வந்து நான் 100 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். இதே கொஞ்சம் வீணாக போச்சுன்னா 50 ரூபாய்க்கு கேட்டாலும் கொடுத்துருப்பாரு. இப்போ பழைய எஸ்எம்பிஎஸ் எல்லாம் 2-3 இருக்குது. மொத்தமாக வாங்கினா 50 ரூபான்னு சொன்னார். எனக்கு தேவையில்லை, ஒரு எஸ்எம்எஸ் போதும்னு சொல்லிட்டு நான் 100 ரூபா மட்டும் கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இவர் கடையில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வந்து பழைய காலத்து ரேடியோ, பழைய காலத்து டிவிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்பீக்கரெல்லாம் கிடைக்கும் தெரியுமா? நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஆடியோ ஸ்பீக்கர் பழைய காலத்து ஸ்பீக்கர்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். அது மாதிரி ஸ்பீக்கர் கிடைக்கும். இது மாதிரி பிலிப்ஸு ஸ்பீக்கரு, சோனி ஸ்பீக்கரெல்லாம் தனித்தனியாக இவர் கைட்டி சேல் பண்ணுவார். இவர் கடையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்பீக்கர் ஐட்டம் கிடைக்கும். அதாவது இந்த பாக்ஸ் ஸ்பீக்கர் மட்டும் கிடையாது, தனித்தனியாக இந்த டிவிக்கு பழைய டிவி சிஆர்டி டிவியில் பார்த்தீங்கன்னா சப்பு இருக்கும், அதாவது சப்பு இருக்கும், சரௌண்டு ஸ்பீக்கர் இருக்கும். இதெல்லாம் தனித்தனியாக கைட்டி தான் இவர் சேல் பண்ணுவார். இந்த கடையில் பாருங்கள், அது மாதிரி வந்து சின்ன சின்ன ஸ்பீக்கரு, இந்த சப்பு ஸ்பீக்கரு, சரௌண்டு ஸ்பீக்கர் எல்லாமே வந்து இவர் தனித்தனியாக கைட்டி தான் வந்து சேல் பண்ணுறாரு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு யமகானுடைய அதாவது பார்த்திங்கன்னா யமகானுடைய ஏவி ரிசீவர் இந்த கடையில் இருக்குது. இந்த ரிசீவர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 3500 சொன்னார். அப்புறம் அடுத்தது இந்த கடையில் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த டிவி பழைய காலத்து சிஆர்டி டிவியில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் இன்னும் குவாலிட்டியான ஸ்பீக்கரெல்லாம் கிடைக்கும். அந்த டிவி ஸ்பீக்கரெல்லாம் இவர் தனித்தனியாக கைட்டு வச்சிருக்காரு. சிஆர்டி டிவி மட்டும் இல்லை, LED TV, IR TV, LG TV, இது வந்து சாம்சங் டிவி. இந்த ஸ்பீக்கரெல்லாம் மார்க்கெட்டு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் பக்காவான ஸ்பீக்கர் இது. ரொம்ப லைட்டாக இருக்கும், ஆனால் சவுண்டு சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சாம்சங் டிவியில் இந்த ஸ்பீக்கர் வந்து வீணாக போயிடும். அதாவது டர டரன்னு சவுண்டு மட்டும் தான் கேட்கும். ஆனால் இந்த ஸ்பீக்கர் கிடைக்காது. ஆனால் இங்கே வந்து சீப்பாக வந்து கைட்டி கீழே போட்டு வச்சுருக்காங்க. இது எவ்வளோன்னு கேட்டால் 50 ரூபா சொன்னார். அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்ட் பார், அதாவது ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருக்குது. அதுக்கப்புறம் ரிமோட் பார்த்தீங்கன்னா பழைய ரிமோட், அதாவது நம்ம எல்ஜி சாம்சங் ரிமோட், பழைய ரிமோட் வந்து பார்த்தீங்கன்னா வெளில வாங்கினா 400 500 வரும். இங்கே வந்து 50 தான் சொல்லியிருந்தார். நமக்கு தேவையான ரிமோட் வந்து அங்கே கிடையாது. அதனால் இப்போ இந்த கடையில் வந்து அந்த ஏவி ரிசீவர் வந்து ஒருத்தர் பார்த்துருந்தாரு. நான் ரேட்டு கேட்டதுக்கு 3500 சொல்லியிருந்தார். இது ஒரிஜினல் ரேட் வந்து 35,000 சொல்லியிருந்தார். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏவி ரிசீவரை வந்து எடுத்து பார்க்குறாரு, பார்க்குறாரு, பார்த்துக்கிட்டே இருக்கார். அவருக்கு மனசே கிடையாது. ஆனால் பக்காவாக தான், அதாவது அவர் 3500 சொன்னாலும் ஒர்த்து தான் இது. ஆனால் வந்து நான் வந்து 1000 ரூபாய்க்கு கேட்டேன் இதை. அதாவது நம்ம எடைக்கு போட்டாலும் 1000 ரூபாய் கண்டிப்பாக வந்துடும். இதை நான் வந்து 1000 ரூபாய் தான் கேட்டேன். இவர் வந்து 3500 சொன்னதுனால இதில் என்ன தான் இருக்குன்னு பார்க்குறதுக்கு அவர் வந்து இந்த செட்டை வந்து திருப்பி திருப்பி பார்க்குறாரு. ஆனால் இது 3500 வாங்கினாலும் ஒர்த்து தான் இது. அதாவது ஆப்டிக்கல் சப்போர்ட் இருக்குது. சேனல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 7.2 சேனல் அதான் போட்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 5.1 கிடையாது, 7.2 போட்டிருக்குது. அதுக்கப்புறம் ஆப்டிக்கல் சப்போர்ட் இருக்குது, ப்ளூடூத் இருக்குது, ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. சவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியாக தான் இருக்கும். இதில் என்ன ஒரு பயன் பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில் வந்து இப்போ வந்து தனியாக வந்து தண்ணி வந்தது, அதாவது பிளட்டு மழை பெஞ்சு வந்தது. அதில் கூட சப்போஸ் இது வந்து லாக் ஆகிருக்கலாம். அதாவது வாட்டர் லாக் ஆகிருந்தால் கண்டிப்பாக நம்ம என்ன ஆகுது. அதனால் வந்து இது வந்து ஒரு 1000 ரூபா 1500 கொடுக்குறது ஒர்த்து தான். சப்போஸ் இந்த போர்டு கூட நம்ம பிரித்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏவி ரிசீவர் பார்த்தீங்கன்னா இது வந்து 35,000 அவர் சொல்கிற மாதிரி இருக்கும். 35,000லேருந்து 50,000 வரைக்கும் இருக்கும். ஆனால் இது வந்து ஒர்த்தானது தான். ஆனால் இப்போதைக்கு இது என்ன கண்டிஷன் தெரியல. பழைய மார்க்கெட்டு வந்ததுனால நம்ம பழைய மார்க்கெட் ரேட்டு தான் கேட்கணும். அவரும் இருந்து பார்த்துட்டு ஒரு நான் வந்து 1500 கேட்டேன். அவர் வந்து ஒரு 2000 ரூபாய் கேட்டார். 2000 ரூபாய் கேட்டுட்டு இந்த ரிசீவர் வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டார். அவருக்கும் வந்து ஒரு பயம், சப்போஸ் நம்ம காசு போட்டு வாங்குறோம், சுத்தமாக வீணாக போயிருந்தால் என்ன ஆகுதுன்றது அவரும் பார்த்துட்டு பயந்து விட்டார். ஆனால் இருந்தாலும் வந்து அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது தான், ஒர்த்தானது தான் இது. யமகா ஏவி ரிசீவர் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான் இது. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு பழைய ரேடியோவில் இருந்த போர்டை மட்டும் தனியாக வேணும்னு சொல்லிட்டு கைட்டி எடுத்து போயிட்டார். அதில் வந்து ஒரு எஸ்டி கைஸ் இருந்து இந்த ஏவி ரிசீவர் அப்படியே விட்டுட்டார். சப்போஸ் அடுத்த வாரம் அந்த ஏவி ரிசீவர் இருந்தால் ஒரு 1000 ரூபா குறைச்சி கேட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட் டைம் வந்து அடுத்த வாரம் வந்து இதை வாங்கி நம்ம ஸ்பாட்ஸ் கூட தனித்தனியாக பிரித்து நம்ம வந்து சப்போஸ் ஒரு ஆம்பளை பேர் கூட செட் பண்ணிக்கலாம். இல்லை இதே ரெடி பண்ண முடிஞ்சால் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுத்த கடை, இந்த கடையில் பார்த்தீங்கன்னா பொருள் வந்து இருக்கும், ஆனால் ரேட் அதிகமாக சொல்லுவார். இதே பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒர்க்கிங் பொருள் தான் இருக்கும். அதாவது டிவியாக இருந்தாலும் ஓடும், ஹோம் தேட்டர் இருந்தாலும் ஓடும், எல்லாமே ஒர்க்கிங் தான். அவர் வந்து ஒரு மெக்கானிக் நினைக்கிறேன். ஆனால் அவர்கிட்ட பொருள் இது வரைக்கும் நான் வாங்கினதே கிடையாது. எல்லாம் ஒர்க்கிங் தான் இருக்கும். ஆனால் வந்து அவர் வந்து ரேட் வந்து ஹெவியான ரேட் கொடுப்பார். அதாவது கஸ்டமர் யாருன்னா வந்து ஓடுற டிவி வேணும், இல்லை ஓடுற ஹோம் தேட்டர் வேணும்னா அது மாதிரி கொடுப்பாரு.
எல்லா பொருளும் அவர்கிட்டையும் ஓரளவுக்கு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வேறு கடைக்கு போயிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 4-5 கடை பார்த்துட்டோம். இந்த கடைக்கு வந்திருக்கிறோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஃபேன் ஒன்று கேட்டிருந்தேன். இந்த ஃபேன் எவ்வளோன்னு கேட்டிருந்தேன். அதுக்கு அந்த ஃபேன் வந்து 300 ரூபா சொன்னாங்க. நாங்கள் 100 ரூபாய்க்கு கேட்டோம். ஆனால் இருந்தாலும் வந்து கொஞ்சம் உடஞ்சி போன மாதிரி இருந்து நான் அதனால் வந்து 100 ரூபாய் கூட வாங்கலை. இப்போ வேறு கடைக்கு வந்திருக்கிறோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரேடியோ இருந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வந்து மந்திரம் பாடுற ரேடியோ, அதுக்கப்புறம் எஃப்எம் ரேடியோ, அதுக்கப்புறம் பென்ட்ரைவ் போட்டு பார்க்குற மாதிரி ஒரு சிம்பிளான ரேடியோ, மொத்தம் 3 ரேடியோ இருந்தது. இந்த ரேடியோ எவ்வளோன்னு கேட்டதுக்கு 100 ரூபா சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒயர் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது, பண்டல் பண்டலாக இருக்குது. ஆனால் இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகிருக்குது. அப்புறம் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு டிவி மாதிரி ஒன்று தெரிஞ்சுது. என்ன டிவின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி டிவி தான். அதாவது 24 இன்ச் டிவி. இது பார்த்தீங்கன்னா பார்க்கறது டிஸ்பிளே பக்காவாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. இருந்தாலும் பழைய கடையில் வந்து நம்ம நம்பி வாங்கக்கூடாது. நம்மக்கிட்ட ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்பிளே வந்து 24 இன்ச் டிஸ்பிளே ரொம்ப நாளாக கிடக்குது. அது எடுத்து வச்சு எடுத்து வச்சு உடஞ்சிற மாதிரி தெரியுது. அதனால் இந்த டிவியை நம்ம வாங்கிட்டு போயிட்டு அந்த டிவியை ரிப்பேர் பண்ணி யாருக்குன்னா சேல் பண்ணலாம். அதுக்காக நம்ம இந்த டிவியை வாங்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி போர்டெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பழைய பொருள் நிறையா இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிவி, இன்னொரு டிவி எல்ஜி டிவி இருந்தது. அதுக்கப்புறம் இன்வெர்டர் இருந்தது. அதுக்கப்புறம் ஹோம் தேட்டர் பார்த்தீங்கன்னா சோனினுடைய ஹோம் தேட்டர் 5.1 இருந்தது. அதுக்கப்புறம் ஹையர்னுடைய 5.1 ஹோம் தேட்டர் இருக்குது. ஹோம் தேட்டர் நிறையா இருக்குது. நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. இப்போ வந்து நம்ம டிவி மட்டும் தான் வாங்க போகிறோம். அதாவது இந்த 24 இன்ச் டிவி மட்டும் வாங்க போகிறோம். இந்த டிவியினுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா அவர் 500 ரூபா சொன்னார். நான் 100 ரூபாய் தான் கேட்டேன். ஆனால் இருந்தாலும் அவர் வராது சொல்லியிருந்தார். நான் அதுக்கப்புறம் நான் வெளில வந்துட்டேன். நான் 200 ரூபாய் கேட்டேன். அவர் மறுபடியும் என்ன சொன்னார், நான் 400 ரூபா கொடுக்க சொல்லியிருந்தார். நான் வெளில வந்துட்டேன். ஃபஸ்ட்டு கஸ்டமரு சரி கொடுங்கன்னு சொல்லிட்டாரு. நான் 200 ரூபாய்க்கு தான் இந்த டிவி வந்து வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் அடுத்த கடைக்கு வந்தேன். அடுத்த கடையில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து பொருள் வந்து அதிகமாக கிடைக்கிற பொருள். அதாவது இந்த கடை மட்டும் தான் ஹைலைட்டு. அதாவது பொருள் வந்து காஸ்ட்லியாக இருக்கும். இவங்க டிவி உடைக்க மாட்டாங்க, பிரிக்க மாட்டாங்க. அப்படியே கொடுக்குறத அப்படியே எடுத்து வந்து சேல் பண்ணுவாங்க. கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்தாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் பொருள். எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா புது புது மாடலில் பேட்டரியிலேருந்து இது மாதிரி வந்து புது புது டிவைஸ், அதாவது நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம், இது பழைய பொருளான்னு தெரியாது. அதுமாதிரி வந்து புது புது டிவைஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கடையில் தான் இருக்கும். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஊர்பட்ட மெக்கானிக் இருப்பாங்க. அதாவது இந்த கடை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னே பார்த்திங்கன்னா 20 பேர் 30 பேர் இங்கே கூடி தான் இருப்பாங்க. பிசி சீர் பண்ணுறவங்க பிசியில் இருப்பாங்க, சிசிடிவி கேமரா சீர் பண்ணுறவங்க இருப்பாங்க, டிவி சீர் பண்ணுறவங்க இருப்பாங்க, இரும்பு கடையில் வந்து ஏதாவது சரி பண்ணுறவங்க ஏகப்பட்ட மெக்கானிக் தான் இந்த கடையில் இருப்பாங்க. இந்த கடையில் வந்து பொருளுங்களை பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான பொருள் தான் கிடைக்கும். அதாவது உடையாமல் டேமேஜ் இல்லாமல் பக்காவாக கிடைக்கும். இந்த கடையில் வந்து டைம் அதிகமாக நாங்கள் லேட்டாக வந்ததுனால எங்களுக்கு தேவையான பொருள் வந்து இந்த டிவி இந்த கடையில் வந்து கிடைக்கல. அதனால் இந்த கடையிலேருந்து வெளில வந்துட்டோம். அடுத்த கடைக்கு வந்துருக்குறோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஸ்பீக்கர், அதாவது இந்த ஹோம் தேட்டரில் சைடில் வைப்பாங்க 5.1 ஸ்பீக்கரு. அந்த ஸ்பீக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்பீக்கர் வச்சுருக்காங்க. இந்த ஒரு ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா 50 ரூபா 100 ரூபா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹோம் தேட்டர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேமராவுக்கு இருக்கிற பொருளுங்க இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எல்ஜி டிவியினுடைய power supply board, mother board வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் டீக்கன் போர்டு தனியாக இருந்தது. ரேட்டு கேட்டதுக்கு 200 ரூபா சொன்னாங்க. நான் 100 ரூபாய் கேட்டேன். இருந்தாலும் அது வீணாக போன மாதிரி தெரிஞ்சு வாங்காமல் வேறு கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா டிவிடி தான் அதிகமாக வச்சுருக்காங்க. அதாவது டிவிடி, சப் ஊப்பரு, கம்பெனி டிவிடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக கிடைக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு டிவிடி 100 ரூவா 200 சொல்கிறாங்க. சோனி இருக்குது, ஃபிலிப்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ யார் டிவிடி யூஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு எது நமக்கு தேவைப்படுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வேறு ஒரு கடைக்கு வந்திருக்கிறோம். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்எம் ரேடியோ இருந்தது. பார்க்குறதுக்கு பக்காவாக இருந்தது. அதாவது அது ஒரு 5.1 சேனல் மாதிரி 5 ஒயர் வெளில வந்துருந்து. நம்ம பக்கத்து கடை தாத்தா வந்து கேட்டிருந்தார். அவர் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எம்மில் தான் பாட்டு கேட்பார். அவருக்கு தேவை சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் அவருக்காக இந்த ரேடியோ வாங்குறேன். இந்த ரேடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதுசாகவே இருந்தது. அதாவது டிரான்ஸ்ஃபார்மர் இல்லாமல் சப்ளை மட்டும் கொடுக்குற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 5 ஒயர் மட்டும் ஏவி ஒயர் வெளில வந்தது. இதை வந்து கடைக்கு போய் தான் பிரித்து பார்க்கணும். இது வந்து ஒரு 5.1 போர்டு போட்டிருந்தா பரவாயில்ல, லாபமாக இருக்கும். அப்படி இல்லைனா ஒரு எஃப்எம்மாவது நான் ரெடி பண்ணி அந்த தாத்தா கொடுத்துருவேன். இப்போ இந்த எஃப்எம் ரேடியோ பார்த்தீங்கன்னா 500 ரூவா சொல்லியிருந்தாங்க. நான் வெறும் 200 ரூபாய்க்கு மட்டும் வாங்கினேன். பழைய பொருள் வாங்க வந்தால் புது ரேட்டு சொல்லுவாங்க. அதனால் பாண்டிச்சேரி மார்க்கெட்டு மட்டும் இல்லை, எந்த மார்க்கெட்டு போனாலும் கம்மியான ரேட்டுக்கு வாங்கினா தான் சப்போஸ் ஒர்க் ஆகலாம் கூட நமக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து எனக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு நான் கடைக்கு கிளம்பி வந்துட்டேன். அவ்வளோதான் வீடியோ. நன்றி. Poojiga electronics.